அதிகாரம் ஒன்பது இறைவசனங்கள் ரெண்டு தொடங்கி பத்து முடிய அக்காலத்தில் இயேசு பேதுருவையும் யாக்கோவையும் யோவானையும் அழைத்து ஓர் உயர்ந்த மலைக்கு அவர்களை மட்டும் தனிமையாக கூட்டி கொண்டு போனார் அங்கே அவர்கள் முன் அவர் தோற்றம் மாறினார் அவருடைய ஆடைகள் இவ்வுலகில் எந்த சலபைக்காரரும் வெளுக்க முடியாத அளவிற்கு வெள்ளை வளையரென ஒளி வீசின அப்பொழுது எலியாவும் மோசையும் அவர்களுக்கு தோன்றினர் இருவரும் இயேசுவோடு உரையாடிக் கொண்டிருந்தார்கள் பேதுரு இயேசுவை பார்த்து ரபி நாம் இங்கே இருப்பது நல்லது உமக்கு ஒன்றும் மோசேவுக்கு ஒன்றும் எளியாவிற்கு ஒன்றுமாக மூன்று கூடாரங்களை அமைப்போம் என்றார் தாம் சொல்வது என்னவென்று அவருக்கு தெரியவில்லை ஏனெனில் அவர்கள் மிகுந்த அச்சம் கொண்டிருந்தார்கள் அப்பொழுது ஒரு மேகம் வந்து அவர்கள் மேல் நிழலிட அந்த மேகத்திலிருந்து என் அன்பார்ந்த மைந்தர் இவரே இவருக்கு செவி சாயுங்கள் என்று ஒரு குரல் ஒழித்தது உடனடியாக அவர்கள் சுற்றுமுற்றும் பார்த்தார்கள் தங்கள் அருகில் இயேசு ஒருவரை தவிர வேறு எவரையும் காணவில்லை அவர்கள் மலையிலிருந்து இறங்கி வந்து கொண்டிருந்த பொழுது அவர் மானிட மகன் இறந்து உயிர்த்தெழும் வரை நீங்கள் கண்டதை எவருக்கும் எடுத்துரைக்க கூடாது என்று அவர்களுக்கு கட்டளையிட்டார் அவர்கள் வார்த்தை அப்படியே மனதில் இருத்தி இறந்து உயிர்த்தெழுந்தல் என்றால் என்னவென்று ஒருவரோடு பேசிக்கொண்டு